கூப்பிடும் போது முட்டும் போய் வந்துட்ட.
டேய் வாங்கப்பா, வணக்கம் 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 வணக்கம்.
வா. ஆமா, உமாருக்கு ஆம்படை நான், அப்பா நானு.
வாங்க தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உன் கூட பிறந்தவன் தம்பி நானு.
வாங்க சித்தப்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உன்ன கூட பிறந்தவன் த-
சரி வாங்க மாமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏமா?
ஓய்
டேய்
ஏமா, அவனை மாமான்னு கூட்ட உடனே தான் மயனை கொல்ல வச்ச மாதிரி இருக்குது.
ம், எப்ப கூப்பிடுறாங்களோ ஏமோ நடப்புலே இருக்கிற மாதிரி இதுக்கு இதுக்கும் போ குடிச்சாரா புளியா மோனங்க.
டேய், இது எப்பேற்பட்ட சபை?
பேர்த்த ஒரு நாட சபை.
பெரிய நாட சபை.
ஆட்டக்காரனா வந்துட்டு உங்க கொட்டாய் பின்னாடி தான் இருக்கணும்.
ஆ
நடப்புலே இருக்கிறானு போற.
மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வா.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமாயம்மா.
பெருத்த நாடக சபை.
ஆ ம் ஓ, எதுக்கு தெருக்குது?
இந்த சபையில வந்து இங்க எதுக்குடா திருக்குத்து? இங்க எதுக்கு தெருக்குத்து?
டா டா.
ஆ டா
டா தெருக்கூத்து
அவ தான் கேட்குறான், நீ ஏன்டா கேட்குற?
அப்படின்னு அவ கேக்குறான் மச்சான், கேக்குறா.
ஓ, நீ வந்து மைக் வச்சு சொல்லி விட்டு போ. டா, ஒரு மரியாதைம்மா, ஒரு மரியாதை.
டா
உனக்கு சொந்த தாய் மாமா நான்.
தாய் மாமாலாம் விடிஞ்சு வருவா.
ஆ
இப்ப நாய் மாமா சொல்லு.
நானே என் தங்கச்சி புள்ள என்ன வந்து வாடா போடான்னு பேசியிருந்தா கிடுக்கிட்டுன்னு ஓடி இருப்பேன் புது பாலத்துக்கு.
ஆ
ஒரு தாறு வாழைப்பழத்தை வாங்கி தின்னுட்டு அங்கே செத்து போயிருப்பேன் நான் தான்.
எம்மா விளைச்சி, எம்மா விளைச்சி, நீ அந்த ஒரு பார்த்து சாப்பிட்டு சாவாத விளைச்சி, அது பொல்லாத வேஷம் விளைச்சி, அதெல்லாம் சாப்பிடாத.
ஏண்டா ஆ வேற என்ன சாப்பிடணும்? ஆ
ஒரு அஞ்சு கிராம் குருணை மருந்து வாங்கி சாப்பிட்டு கப்புன்னு படுத்துக்கோ.
ஓடுங்கண்ணா.
டேய், இது என்ன ஊரு?
இதான் கேட்குற விளைச்சி வா.
ஏய் டேய், கருவாச்சி தாங்கள், கருவாச்சி தாங்கள்,
ஆ ஏய், இவனுக்கு தெரிஞ்சு எனக்கு வர மாட்டேங்குது. என் புத்தி அப்பப்ப மாறிக்கொண்டிருக்கிறது.
வீட்டுல போதும் புத்தி.
கருவாச்சி தாங்கள்.
ஆமா.
இங்க எதுக்கு தெருக்குத்து?
ஓ, அதை கேட்கறியா?
ஆ யாரு?
அப்பன் இருக்காரே ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
ஆமா,
ஆஞ்சு நாரா டேய், ஆஞ்சு நாருல்றா.
ஆஞ்சநேயன். அட எந்த நேரம் ஒரு நேரம் கம்முன்னு உங்க தாக்கா இருக்கணும்.
இவங்க அம்மா எத்தனை இடத்துல தான்
ஆஞ்சநேயர்னா உனக்கு தெரியுமா?
ஆ யாரு?
எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க.
பக்கத்து வீட்டுக்காரனா?
ம், அந்த அப்பா என் நெஞ்சிலே இருக்கிறாரு, உனக்கு தெரியாது.
இந்திராதா?
ஆ ம் ஆமா.
ஆகா, ஆஞ்சநேயருக்கு வீரமடை சேர்ந்த ஸ்ரீ துளசி நாடக சபா
ஆ துளசி அரசபா கொண்டு வந்து ஓரிரு கேள்விக்கு வச்சிருக்காங்க.
கொண்டு வந்து ஓர் இரு கையில் வச்சுக்கிறேன்.
நாடகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
எங்க எங்க ஓடுது?
ஆ எந்த இடத்துல தான் ஓடுது?
எங்க ஓடுது?
டேய், வீரமடை சபை, வீரமடை கண்டாச்சிபுரம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருக்கோயிலூர் திருவாரூரை சேர்ந்த வீரமடை இந்த துளசி நாடகம் கொண்டு வந்தாங்களே, என் நாராயண மாமா பேரை சொல்லாமல் அவர் பாதத்துக்கோ ஒரு கோடி வணக்கம்.
ம் ஆமா ஆமா. ஆ மாவட்டம் ஆ ஆமா. ஆ ம் ஆமா. ம் நன்றி வணக்கம்.
இந்த ஆஞ்சநேயர் பாதத்துக்கோ ஒரு கோடி வணக்கம்.
ஆ வணக்கம்.
என் பொட்ட மாமாவுக்கோ
பொட்ட மாமா என்ன பண்ணுவோம்? என் மரியாதை எங்க போய் அதுவும் பேர் சொல்லக்கூடாதுன்னு மாமான்ற அது வந்து பெரிய மாமா.
இது யாரு உன் தங்கச்சி பையனா இது?
சொந்த தங்கச்சி மாதிரி பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா பாரு, அது நம்ம கம்பெனி வாச்சாரு என் அண்ணங்காரன்.
ஆ ஓஹோ.
அவர் பேர் சொல்லக்கூடாது.
ஆ இது ஆனா உன் தங்கச்சி பையன் தானே?
என் பேர் மட்டும் பொட்டை மாமா. ம்
இது ஆனா உன் தங்கச்சி பையன் தான்.
ஆமாண்டா.
ஆமா, தங்கச்சி பையன் தான், உன் தங்கச்சி பையன் தான்.
ஆமா, அது தலைவிதி கொண்டு போய். ஆ சொல்லு.
பாதத்துக்கோ இங்க மாதா பிதா பாதத்துக்கோ
ம் ஆ
ஒரு கோடி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
அம்மா பார்த்தா எப்படி தெரியுது?
எமனி யாரம்மா?
ஆ ஆ
எந்த ஊரம்மா? ஓ பேரம்மா? விபரமா கூறம்மா.
இவன் பால பாருவமுள்ள இவன் வாழ வாழ கலை அழிய அறிந்த வந்தே நல்லா வடிவில் அழகிய மந்த கொண்ட வதனே, வடிவடி அழகிய மந்த கொண்ட வதனே, வடிவடி அழகிய மந்த கொண்ட.
ஏமா
ஏன் விளக்கம் முடிந்து விட்டதா?
விவரமா புரிந்து கொண்டமா.
மேடகை மேடகை அது மட்டும் தான் தெரியும்.
ஆ மேனகை. ஆஹா ஆமா.
நாங்களும் நாட்டு மர்கள் நான்கு பேரு,
ஆ
ஓ
நான்கு பேர்கள்.
நாட்டிய மாதர்கள் நான்கு பேர்.
முன்ன முன்ன வந்தாங்களே.
ஆ
ஆ யாரு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஆ
நாலு பேர் யார் யாரு?
நாலு பேரு.
ஆ
ஆ ரம்பை,
ரம்பை, ஊர்வசி,
ஆமா
ஊர்வசி,
மேனகை,
ஆ
மேனகை,
திலோத்தமை,
ஆமா
திலோத்தமை.
நாலு பேர்கள்.
ஆமா.
ஆ
தம்பி ஏழாம் கரும திருவிழை
ம் ம்
ஆஹா
அக்கா கூட்டுகிறா.
ஆ இந்த காசு
ஆ
ஐயா தேவானாத உன்னை விட
வச்சிடலாமா? காது எரிக்காரா?
தெய்வம் இல்ல தன்னை விட பாவி என்னை என் படைத்தாய் படமுடையா துயரளித்தாய் பாவி என்னை என் படைத்தாய் படமுடையா துயரளித்தாய்.
தேவனால உன்னை விட, தேவனால உன்னை விட, தெய்வமில்ல தன்னை விட, பாவி என்னை படைத்தா பரமுடிய படைத்தாய் பாவி என்னை.
ஐயா கோவிந்தா உன் வயிற்று சிவ கோடியே கூத்தாடுறோம் குடும்ப சந்தை கூட்டம் விருந்தாடிய மூ ஆசையாலே வாழ்க்கை பொருள் தேடியே, மூ ஆசையால வாழ்க்கை பொருள் தேடியே, விதி முடிந்த பேரை யாரும் என்ன. இது அன்பு உள்ளங்கண்ட நம்மளுடைய தாய் திரு நாடாக இருக்க முடியான இந்த கருவாச்சி தாங்கள் நகரத்தில் இருக்க முடியான அனைத்து உள்ளங்களும் ஒன்றாக சேர்ந்து இதோ என்னுடைய அத்தை பிள்ளையாக இருக்க முடியான கணபதிக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று.
ஆமா. ஆ ஆமா. ஆ ம் ஆ ம்
ஆனால் ஒரு குடும்பத்தில் அது ஆஞ்சநேய பெருமான் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிறேன். சுபேஜம் கணேஷ் என்று சொல்லக்கூடிய அப்பார் அவர்கள்
கணேஷ்
ஆ
அதோ கணபதிக்காக வேண்டி ஐம்பது ரூபாய் சன்மானமாக கொடுத்திருக்கார்.
ஆ ஆ
ஆனால் ஒரு குடும்பத்தில் அந்த ஆஞ்சநேய பெருமாள் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிறேன். சுபேஜம்.
ஆமா.
சரி, அது ஆஞ்சநேயர் பெருமாள் பெயரெல்லாம் கொடுக்கப்பட்ட ரூபாய் கணபதிக்கு நூத்தி ஒன்று.
ஆ ஆமா.
ஆனால் ஒரு குடும்பத்தில் அந்த ஆஞ்சநேய பெருமாள் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிறேன்.
ம்
சுபேஜம்.
சிவாஜி
சொல்லிட்டாப்ல விடு.
வாங்கிக்கோ.
பேரு
ஐயோ, பாயா போன காசு நம்ம பக்கத்துல
முருகா முருகன் கம்மியா வியாபாரி.
என்னப்பா?
முருகன் முருகன் மர வியாபாரி.
ஆ, இதோ கருவாச்சி தாங்கள் நகரத்தில் இருக்கும்படியான
ஆ
ஏ
அதோ மர வியாபாரியாக இருக்கும்படியான முருகன் என்று சொல்லக்கூடிய அப்பார் அவர்கள் இதோ கணபதிக்காக நூத்தி ஒரு ரூபாய் சன்மானமாக கொடுத்திருக்கார்.
ஏ ஏ ம்
ஆனால் ஒரு குடும்பத்தில் அந்த எம்பெருமான் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிற சுபேஜயம்.
தம்பி பேரை வாத்துரு.
தம்பி பேரு என்ன சொன்ன? யஸ்வந்த் தான். அது யஸ்வந்த் என்று சொல்லக்கூடிய தம்பி அவர்கள் இதோ துளசி நாடக சபாவில் அகட வெகட ராயல் பப்பனாக இருக்க முடியாது ஆறுயிர் சித்தமாக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பது.
என்ன ஆமா. ம் ஆமா. ஆ ஆமா.
ஆனால் ஒரு குடும்பத்தில் ஐம்பது ஐம்பது லட்சமா இருந்து அந்த எம்பெருமான் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிறேன்.
ம் ஏ ஆமா.
சுபேஜயம்.
சுபாஜியா ஏம்மா
ஆ அக்கா
ஏய் அக்கா தான் சொல்லிட்டு வாடா.
ஓயக்கா ஓயக்கா ஓயக்கோ
வேணாம்.
ஓயக்கா ஓயக்கா.
ஏய் அக்கா ஹே வர சொல்லு.
ஏக்கா பாப்பா வந்துக்குது. ஆ உட்காரு, உன் புத்தாண்டி சூத்து போட்டு உட்காரு.
அண்ணே ஏய்
உனக்கு உன் சூத்துக்கு கரெக்டாக இருக்குது பாரு. ஏ பாப்பா ஓடி விடாத பூந்து எப்படியா
ஏய் கால் வந்தாடியா?
ஓடியா
அகட போனியா?
நீ அக்கா கிட்ட போனியா?
ஓ உக்காரு.
உங்க அக்கா கிட்ட போனியா?
நான் போனா உன் மாமன் சும்மா இருப்பானா? வா
டாடா.
போய் வரீங்க.
ஓஹோ, என் அக்கா
தங்கா
தக்கதாகி வேலை வந்த
தகஜானா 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 தகஜானா
தக்கதாகி வேலை வந்த எந்த அக்காவே, எந்த தொந்தரக்காவே.
சுந்தரக்காவே.
அக்கா, உன் பாதத்துக்கு இந்த தங்கை ஒரு கோடி வணக்கம்.
கண்ணி அடி மாதர்க்குள்ளாயல்தான் மாணிக்க மாமுத்தே. அடி மாதர்க்குள்ளாயல்தான் மாணிக்க மாமுத்தே எந்த கையாலே.
ஆச்சாக்காவா ஆளு அத்துருவான்.
அடி பக்கம் தீரிவாடி தன்னை பாடிந்தாதால் வாழ்க வாழ்கவே. அடி பக்கம் தீரிவாடி தன்னை பாடிந்தாதால் வாழ்க வாழ்கவே. அடி வாழ்க வாழ்கவே. தங்கா, என்னுடைய பார்த்து அப்படினால் சுகர் சமத்தில் வந்திருப்பா எழுந்துடு.
அக்கா, ஆயா அக்கா, என்ன எதுக்கு அழைச்சீர்கள்?
மடி தேவலோக சந்திரன் தேவதரனும் இந்திராணியும் சிவாத்திர மறந்தான் நம்ம நடிகை புரிவது வழக்கம்.
ஆ ஏ ஏ ஆயா ஏ ஆயா போகலாம்.
அதனால தேவலோகம் போகலாமா? வந்துவிட்டோம்.
போட தாதாம் தைதக்க
ஏமா ஏமா,
அண்டு அண்டு வா.
இருக்கிற
நான் சொல்லிட்டு வரட்டா?
சொல்லிட்டா பட்டுன்னு
என்ன
என்னப்பியா?
நாட்டியம் செய்யக்கூடிய ரம்பை, ஊர்வசி, மேனகை எல்லாம் நான்கு மாதம் இருக்காங்க.
ஓ, எல்லாரும் வந்து விட்டார்களா?
ஆமா ஏமா,
வர சொல்லுங்கள்.
ஆ மகாராஜா வந்து விட்டாரா?
எப்படி செய்றீங்க இப்ப நீங்க? ஆ
ஐயா ராஜசேகரா ஒத்திர பாத வந்தனம். ஐயா ராஜசேகரா ஒத்திர பாத வந்தனம்.
சுகமாயிருக்க வேண்டும்.
ஐயா பாத வந்தனம். ஐயா உங்களுடைய பெருமகளுக்கு ஊர்வசி மேனகை அடைக்குற வணக்கம்.
ஆ, சுகமாக எழுந்துரு. என் வாதத்தை படுத்தபடினால் சுகமாக இருக்க வேண்டும் எல்லோரும்.
சரி, அப்படியாகட்டும்.
ஆ ஆ அதானே கேக்குற?
நீங்க சமாதத்துல வரங்க, நாங்க நாட்டியம் புரிகிறோம்.
ஆமா, அந்த வீரா
அந்த
எதுக்காக வர வைத்தேன் தெரியுமா?
எதுக்கு?
மாதம் மூன்று முறை நான் தேவசபையை கூட்டுற பழக்கம், இவங்களெல்லாம் பரதநாட்டியம் செய்வ பழக்கம்.
ஆமா. ஆ ம்
அதனால நீங்கள் ஒரு புறமாயிருங்கள், நான் தேவசபையை கூட்டி உங்களெல்லாம் நடினம் செய்ய விடுகிறேன்.
ம் ம்
அப்படியாகட்டும்.
அதுக்குத்தான் உங்களை கூட்டினே தவிர எல்லா தேவருக்கும் நான் நிருபம் அனுப்பிட்டு சபையை கூட்டுகிறேன்.
எப்ப நாங்க சொல்றோமா அப்ப வந்து செய்யுங்க. ஓ
அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் வரநாடு செய்ய வேண்டும்.
ஓ ஓ
டேய் இங்க வாடா.
ஆ
மகாராஜ மகாக்கரம் முடிஞ்ச எழுதுடா.
ஆமா, இந்த நீ கொடுத்தா தான் எழுதிட்டேன். ஏ சாப்பிட ஆ எப்படி வந்து ஒரே சொல்லு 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 சொல்லு.
டேய்,
புள்ளாரப்ப புள்ளாரப்ப சுழி போடுறான்.
கரெக்டா எழுது.
ம் ம் சொல்லு.
மகாராஷ்டிர மகா அக்கணம் முடிஞ்ச கண்டாச்சிபுரம்
ராசிபுரி புரிஞ்சியே.
ராஜேஸ்வரி இல்லடா, ஜோதி ஜோதி பஸ்.
முடிஞ்சா என்னடா கண்டாச்சிபுரம் முடிஞ்ச கிண்டாச்சிபுரம் முடிஞ்ச ஏன்னா போ ஒழுங்கா போய் சேருமாடா இது.
ஆ சொல்லு.
மகாராஷ்டிர மகா அக்கணம் முடிஞ்ச
புரிஞ்சியே.
டாய்
யோ, நான் என்ன சவுண்டு கம்மிட்டேன் நானே அப்புறம் சொல்லியா?
ஆ எழுது எழுது.
மகாராஜா மான புரிஞ்சு புரிஞ்சியோ
மகாராஷ்டிர மகா அக்கணம் முடிஞ்ச தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவகோமான் எழுத நிருபம் என்னவென்றால்
புரிஞ்சியோ. ஆண்டு வரக்கூடிய தேவகோமான் எழுதக்கூடிய நிரபம் என்னவென்றால் தேவர்கள்,
முன்னூத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், விண்ணுடர் கம்புடர் சித்தி அந்தர் அனுசி அனைத்து தேவர்களும்
நாற்பத்தி ரிஷிகள், ஆமா, அடுத்த தேவர்களும்
தேவ சபைக்கு வர விதமான காண்க.
காண்க.
என்னடா எழுதிக்கிட்டே கீழே போறவன்?
ஏத்துக்கே வந்துட்டு சொல்ல.
டேய் ஏந்தர்றா கையெழுத்து போடு.
உங்க ஏத்து போடு.
டேய் இவன் நேரம் எல்லாம் சரா வச்சு எழுதுனா நான் லாக் வைக்கிறேன்.
ஐயா, எங்க ஊர்ல பாண்டு பத்திரம் எல்லாம் எழுதுவேன். என் கையாத்தே எனக்கு போட தெரியாது.
ஆ ஆ சரி சரி, அதை விட எல்லாருக்கும் நிருப்படம் ஐயா தேவருக்கெல்லாம்.
ம் ஆ ஆ ஆமா, அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன் போ.
ஓ.
ஏய் பாலு, திருப்பி இல்ல இரநூறுவா காசு கொடு.
ஓ, இரநூறுபா காசு ஒரு டீக்கு துண்டு பொடிக்கு வண்டி போடாது.
இப்படியாக அதோ தேவேந்திரனாகப்பட்டவர் நிருபம் எழுதி எங்க அனுப்புறாரு?
ஆமா ஆமா. ஆ ம் இந்த நிர்வாகப்பட்டது சூரிய பகவான் சொல்ல அதே சூரிய பகவான் தான் போர்.
சூரிய பகவான். ஆ ஆ